வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்கேங்க. சிக்ஸ்த்து டு எயித்து வரைக்கும் புதிய தமிழ் புத்தகத்தில் இலக்கண பகுதியில் பிரித்து எழுதுக, எதிர் சொல் தருக, ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் கண்டறிதல், சொல் பொருள்னு இந்த நாலு தலைப்புல இருந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி எழுபத்தி ஒன்று இருக்குதுங்க. அதை நான் என்ன பண்ணிட்டேன், புக் வைஸாக, யூனிட் வைஸாக, சாப்டர் வைஸாக பிரிச்சே கொடுத்துருக்கேன். எக்ஸாம்பிளுங்க பாருங்களேன், சிக்ஸ்த்து புக் எடுத்துக்கிட்டிங்களா, அதில் பிரித்து எழுதுக வந்து பார்த்தீங்கன்னா இன்பத்தமிழ் அப்படின்ற சாப்டரில் மொத்தம் பத்து இருக்கும், அதை தனியாக கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் தமிழ் கும்மி அப்படின்ற சாப்டரில் வந்து ஒரு பதினாலு இருக்கும், அது தனியாக. ஸோ இந்த மாதிரி சாப்டர் வைஸாக அதுவும் சிங்கிள் லைன்லேயே கொடுத்துருக்கேன். மல்டி லைனாக கொடுத்தா படிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொன்னதால் சிங்கிள் லைனாகவே இந்த பிரித்து எழுதுக, எது சொல், ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் ப்ளஸ் வந்து சொல் பொருள்னு நாற்பத்தி நாலு பக்கத்துக்கு ஃப்ரீ பிடிஎஃபாக ரெடி பண்ணியிருக்கோம். இந்த பிடிஎஃபை எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். ஒரு முக்கியமான விஷயம், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர் எக்ஸாமில் சிக்ஸ்த்து செவன்த்து புக்கில் இருந்து எதிர் சொல்ல ஒரு கேள்வியும் அப்புறம் வந்து பிரித்து எழுதிக்கல ஒரு கேள்வியும் ரெண்டு கேள்விகள் டைரெக்டாக கேட்டு வச்சுருக்காங்க. சரிங்களா? முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கு ரெண்டு லிங்க்கும் WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. நம்மளோட டெஸ்ட் நோட்ஸ் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வரோம். சார் எங்கிட்ட Telegram ஆப் இல்லை, ஒன்லி படிக்கிறதுக்கு WhatsApp மட்டும் தான் யூஸ் பண்ணுறன்றவங்களுக்கு இதோ நம்பர் கொடுத்துருக்கேன், nine double four two four three zero four five seven. இந்த எண்ணுக்கு ஆணாக இருந்தால் பிரதர் அப்படின்னும் பெண்ணாக இருந்தால் சிஸ்டர் அப்படின்னு ஒரு WhatsApp பண்ணுறங்க. ஏன்னா நம்ம பிரதர் குரூப் சிஸ்டர் குரூப்னு தனித்தனியாக மெயின்டைன் பண்ணிட்டு வரோம் ஒரு சேஃப்டிக்காக. வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு எந்தவித கோச்சிங் சென்டரும் போகாமல் வீட்லேயே எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஃப்ரீ டைமில் படித்தாலே நூற்றி தொண்ணூறுக்கு மேற்பட்ட கேள்விகள் போட முடியும் அப்படின்ற டார்கெட் வச்சு நூற்றி தொண்ணூறு ப்ளஸ் நோக்கிய பயணம் அப்படின்ற டெஸ்ட் சீரியஸ் நம்ம நடத்திட்டு வந்துட்டுருக்கோம். அதில் நம்ம எயித்து தமிழுக்கு வந்தாச்சுங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா படிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கிறதுக்காக ஒன்லைனர் கொடுக்குறோம், வாய்ஸ் ஃபைல் கொடுக்குறோம், டெஸ்ட் கொடுக்குறோம். சரிங்களா? இதில் என்ன பண்ணியிருக்கோம்னா பிரித்து பிரித்து கொடுக்கலாம். இலக்கணம் தனியாக, அதே மாதிரி வந்து உரைநடை தனியாக, இலக்கியம் தனியாக அப்படின்ற மாதிரி நம்ம நோட்ஸ் ரெடி பண்ணலாம் அப்படின்னு தான் நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா இப்போ சிக்ஸ்த்து செவன்த்து எயித்து இந்த மூணுத்துலேயுமே அதிகமானது எது இருக்கும் அப்படின்னு கேட்டால் இந்த பிரித்து எழுதுக, எதிர் சொல் தருக, ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் கண்டறிதல், சொல் பொருள், இதுதாங்க நிறையவே இருக்கு. ஆமாம், இந்த தலைப்பெல்லாம் நம்ம சிலபஸில் இருக்கா சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுங்க, குரூப் ஃபோர் சிலபஸ் எடுத்துக்கோங்க. அதில் இலக்க அதாவது மூணு பகுதியாக பிரித்து ஐம்பத்தி ரெண்டு தலைப்புகள் கொடுத்துருப்பாங்க. கரெக்டுங்களா? அதில் ஃபர்ஸ்ட்டாக இலக்கணம் இருக்கும். அதில் முதல் தலைப்பாவே சொல் போல இருக்கும். ஓகேவா? அதுக்கப்புறம் மூணாவது தலைப்பா பிரித்து எழுதுகள் இருக்கும். நாலாவது தலைப்பா எதிர் சொல் கண்டறிதல் இருக்கும். ஏழாவது தலைப்பா ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை கண்டறிதல் கொடுத்து வச்சிருப்பாங்க. அப்போ இது நம்ம சிலபஸ்ல இருக்கு. சரி, இதுல எத்தனை கேள்விகள் எதிர்பார்க்கலாம் அப்படின்ற ப்ளூ பிரிண்ட் முதல்ல தெரிஞ்சுக்கணும். இந்த ப்ளூ பிரிண்ட் வச்சு தான் நம்ம வந்து இதுக்கு எவ்வளோ நேரம் ஃபோக்கஸ் பண்ணலாம், எவ்வளோ ஃபோக்கஸ் பண்ணலாம்னு தெரியும். சரிங்களா? இப்போது நீங்கள் கடந்த பத்து வருஷம் குரூப் ஃபோர் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நடந்த குரூப் ஃபோர் கொஷின் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த பிரித்து எழுதுக இருக்கு இல்லையா, அதில் ஒன்றுலேருந்து ரெண்டு கேள்விகள் ரெகுலராக கேட்பாங்க. நான் சராசரியாக சொல்கிறேன். இதே மாதிரி வந்து பார்த்தா எதிர் சொல் கண்டறிதல் இருக்கு இல்லையா, அதுலேயும் ஒன்றுலேருந்து ரெண்டு கேள்விகள் கேட்பாங்க. இந்த ரெண்டு தலைப்புலையுமே ரெண்டுல இருந்து மூணு கேள்வி கன்ஃபார்ம்ங்க. நீங்கள் எந்த கொஸ்டின் வேணாலும் எடுங்களேன், மினிமம் ரெண்டு கேள்வியாவது இருக்கும். இதில் பிரித்து எதுக்கு ரெண்டாக இருக்கலாம், இல்லை எதிர் சொல் ரெண்டாக இருக்கலாம். ஆக மொத்தம் ரெண்டும் தலைப்பில் இருந்தும் ரெண்டுலேருந்து மூணு கேள்வி கன்ஃபார்முங்க. அதில் மாற்று கருத்தே இல்லை. நீங்கள் எந்த கொஸ்டின் வேணாலும் எடுத்துக்கலாம், குரூப் ஃபோர் கேள்வி. புரியுதுங்களா? புரியுதுப்பா. அதுக்கு அடுத்ததாக ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல். இது வந்து இதுக்கு முன்னாடி அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரைக்கும் சிலபஸ் வந்து புக்கோ வந்து பார்த்தீங்கன்னா பழசு தான். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு அப்புறம் தான் சிலபஸும் கொஞ்சம் மாடிஃபை பண்ணாங்க, புக்கும் மாற்றிட்டாங்க. கரெக்டா? கரெக்டு. இந்த புது புக்கில் ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் கிட்டத்தட்ட ஐநூறுக்கு மேலே இருக்குதுங்க. ஓகேவா? ஆறுநூறு நியரஸ்ட் இருக்கும். இதே நீங்கள் பழைய புக்கில் அவ்வளோலாம் இருக்காது, ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் இருக்காது. அப்படின்னும் போது ஐநூறுக்கு மேற்பட்ட கேள்விகள் அப்படின்னும் போது கண்டிப்பாக இதில் எதிர்பார்க்கலாம். ஒன்றுல இருந்து ரெண்டு கேள்வி கண்டிப்பாக வருங்க. போன குரூப் ஃபோரில் கூட ரெண்டா ஒன்றா கேட்டிருந்தாங்க. கரெக்டுங்களா? எல்லா எக்ஸாமுமே ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் கண்டிப்பாக இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாமுக்கு எக்ஸாம் மாறுபடும். ஒன்று ரெண்டு மூணு வரைக்கும் கூட கேட்பாங்க. புரியுதா? புரியுதுங்க. அதனால் நம்ம ஒன்றுலேருந்து ரெண்டு கேள்வி கன்ஃபார்ம். அதுவும் புக்கில் தான் கேட்பாங்க. ஏன்னா ஐநூறுக்கு மேற்பட்டது இருக்குது. சரிங்களா? சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும். அப்படின்னும் போது புக்கில் இப்போ சிலபஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு அப்புறம் ஒரு ஆறு எக்ஸாம் தான் நடந்திருக்கு நம்ம எழுதுகிற எக்ஸாம். அப்படின்னும் போது புக் புக் புக்கை தாண்டி வெளியே போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை இந்த தலைப்புக்கு. சரிங்களா? ரைட்டுப்பா. அதுக்கப்புறம் சொல் பொருள். இந்த சொல் பொருள் ரொம்ப முக்கியம். இது நிறைய பேருக்கே தெரியும். இதில் வந்து ரெண்டுல இருந்து மூணு கொஷின் எதிர்பார்க்கலாம். சரிங்களா? ஸோ இவ்வளோதான் எங்கள் பேட்டர்ன். அப்போது நான் இந்த நாலு தலைப்பில் எவ்வளோ கேள்விகள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு கேட்டால் நாலுல இருந்து ஏழு கொஷின் கன்ஃபார்முங்க. இந்த நாலு தலைப்பு படித்தா.
புரியுதுங்களா? புரியுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர் எக்ஸாமில் நாலு கேள்விகள் கேட்டிருந்தாங்க. ஸோ நீங்கள் மினிமம் நாலுலேருந்து ஏழு கொஷின் கன்ஃபார்ம் அப்படின்னே வச்சுக்கலாம். அப்போ கண்டிப்பாக இதுக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்து படிக்கணும். கடைசி குரூப் ஃபோர் எக்ஸாமில் சிக்ஸ்த்து செவன்த்தில் இருந்து எதிர் சொல்ல ஒரு கேள்வியும், அதுக்கப்புறம் பிரித்து எழுதுல இருந்து ஒரு கேள்வியும், ரெண்டு கேள்விகள் சிக்ஸ்த்து டு எயித்துல இருந்து கேட்டிருந்தாங்க. இந்த ஆங்கில சொல்லுக்கு நேரம் தமிழ் சொல்லலாம் நைன்த்து டென்த்தில் கேட்டிருந்தாங்க. சொல் பொருளும் அதே மாதிரி தான். சரிங்களா? ஸோ இதில் வந்து சொல்கிறேன் இந்த மூணு புத்தகத்தில் இருந்து. ஓகேங்களா? அப்போது இதை நீங்கள் படிச்சீங்கன்னா, இந்த நோட்ஸ் படித்தா நமக்கு ரெண்டுலேருந்து மூணு கொஷின் கன்ஃபார்ம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிச்சிங்க. பாருங்க, நான் இதுக்கு அனலை இவ்வளோ டெப்த்தாக அனலைஸ் பண்ணி தான் அந்த நோட்ஸை ரெடி பண்ணியிருக்கேன். இதை வந்து அனாவசியமாக நினைக்க வேண்டாம். தெரியா? இது தெளிவாக புரியுதுங்களா? புரியுதுப்பா. இப்போது நான் என்ன பண்ணிட்டேன் இங்கே பாருங்களேன். ஃபஸ்ட்டு பிரித்து எழுதுக. இது வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து புக்கில் நூற்றி எழுபத்தொன்று இருக்குதுங்க. செவன்த்து புக்கில் நூற்றி முப்பத்தி ஒன்பது இருக்குது. எயித்து புக்கில் நூற்றி ஐம்பத்தி நாலு இருக்குது. ஆக மொத்தம் நானூற்றி அறுபத்தி நாலு பிரித்து எழுதுக இருக்குது. மேக்ஸிமம் எங்கெங்கே இருக்குதோ ஒரு வரி இல்லைங்க, ஒவ்வொரு பக்கமாக நவுத்தி எங்கெல்லாம் பிரித்து எழுதிருக்கோம் எல்லாத்தையும் அழகாக ஒருங்கிணைச்சாச்சு. இந்த பிரித்து எழுதுக பொறுத்த வரைக்கும் இதுக்கு பக்கம் நீங்கள் மணிக்கணக்கெலாம் படிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஜஸ்ட்டு ஒரு முறை பா படித்தாவே போதும், ஒரே முறை படித்தாவே போதும். இத்தோட நீங்கள் எக்ஸாம் படிக்கலாம். ஜஸ்ட்டு பிரித்து எழுதுக்கு எப்படி பண்ணியிருக்கேன், சில கேள்வி மட்டும் ட்விஸ்டடாக பிரிச்சிருப்பாங்க, அதை மட்டும் தான் நீங்கள் பார்க்கணுமே தவிர நீங்கள் நானூற்றி அறுபத்தி நாலான்னு பெருசாக நினைக்க வேண்டாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் எதிர் சொல்லும் அதே சேம் தான். ஆனால் புத்தகத்தில் எதிர் சொல் அவ்வளோவா இல்லை. சிக்ஸ்த்து புக்கில் வந்து இருபத்தி ரெண்டு இருக்குது, செவன்த்து புக்கில் பதினெட்டு இருக்குது, எயித்து புக்கில் எட்டு இருக்குது. மேபி ஏதாவது நாங்கள் விட்டு இருந்தால் தாராளமாக இப்போ நான் WhatsApp நம்பர் சொன்னேன் இல்லையா, அந்த நம்பருக்கு அனுப்புங்க, நாங்கள் அப்டேட் பண்ணிக்கிறோம். சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் பார்த்துட்டோம். மேபி எங்களையும் தாண்டி இருக்கலாம் இல்லையா, உங்கள் அறிவுக்கு எட்டலாம், எங்கள் அறிவுக்கு எட்டாமல் இருந்திருக்கலாம், அதனால தான்ப்பா. ஸோ மொத்தம் நாற்பத்தி ஆறு எதிர் சொல் இருக்குது, கம்மி தான். அதுக்கு அடுத்தது இங்கே பாருங்க, ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் சிக்ஸ்த்து புக்கில் அறுபத்தொன்று இருக்குது, செவன்த்து புக்கில் எண்பத்தொன்று இருக்குது, எயித்து புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா அறுபது இருக்குது. ஆக மொத்தம் இரநூத்தி ரெண்டு ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் இருக்குது. நான் முதல்ல சொல்லிட்டேன், ஏன்னா இன்னும் நமக்கு நைன்த்து டென்த்து லெவல்த்து டுவெல்த்து இன்னும் நாலு புக்கு இருக்குது. இந்த மூணு புக்குலேயே இரநூத்தி ரெண்டு, அப்போ நாலு புக்குன்னும் போது நீங்களே பார்த்துங்க. அதனால தான் சொன்னேன் ஐநூறுக்கு மேலே தாங்க இருக்குதுன்னு. சரிங்களா? இன்னும் பெரிய புக்கெலாம் அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? இதில் என்னென்னா பிரித்து எதுக்கு வந்து பெரிய புக்கெலாம் நைன்த்து டென்த்து லெவல்த்து டுவெல்த்து ரொம்ப கம்மியாக தாங்க இருக்குது, இங்கே தான் அதிகமாக இருக்குது. சரிங்களா? ஏன் இங்கே வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு கேட்டால் நைன்த்துலேருந்து இலக்கண குறிப்பு வந்துடும், இங்கே இலக்கண குறிப்பு இருக்காது. புரியுதுங்களா? ஸோ அங்கே இலக்கண குறிப்பு அதிகமாக இருக்கும். நைன்த்தில் நைன்த்துலேருந்து தான் இலக்கண குறிப்பே ஸ்டார்ட் ஆகுது. இலக்கண குறிப்பில் நமக்கு ரெண்டுலேருந்து மூணு கேள்வி வரைக்கும் கேட்பாங்க. அப்போ அது அந்த ஸ்டாண்டர்ட் புக்கு போகும்போது நான் இலக்கண குறிப்பு தனியாக பிரித்து கொடுக்குறேன். சரிங்களா? புரியுதுங்களா? ரைட்டுப்பா. அப்போது அதனால தான் பிரித்து இதுக்கு வந்து இங்கே வந்து இந்த மூணு புக்கில் அதிகமாக இருக்கிறதுக்கான காரணம். சரிங்களா? ரைட்டு. அதுக்கப்புறம் சொல் பொருள். சொல் பொருள் வந்து எவ்ரி கிரீன் தான். சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் சொல் பொருள் இல்லாத இல்லவே இருக்காது. இதில் வந்து சிக்ஸ்த்து புக்கில் அறுபத்தொம்போது, செவன்த்து புக்கில் நூற்றி ஐம்பத்தி மூணு, எயித்து புக்கில் நூற்றி பதினேழு, ஆக மொத்தம் முந்நூற்றி ஐம்பத்தி ஒம்பது சொல் பொருள் இருக்குது. அவ்வளோதான். தெளிவாக புரிஞ்சிருச்சா? அங்கே பாருங்கள், முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப சிம்பிளாக. இங்கெல்லாம் ஏன்பா காலி விட்டுருக்கீங்க, பேசாமல் இங்கே வந்து பாதி போட்டிருந்தா பேஜ் நம்பர் குறைஞ்சிருக்குமேன்னு கேட்பீங்க. பட் நம்மளுடைய கான்செப்ட் என்னன்னு வச்சுங்களேன், இப்போ நமக்கு வந்து இது இது வந்து நீங்கள் மொபைலில் தான் இல்லை லேப்டாப்பில் படிக்க போகிறீங்க. சரிங்களா? கடகடன்னு படித்து முடிச்சிடலாம். படித்து முடிச்சுட்டு போது மேபி ஏதாவது இதில் நமக்கு வந்து தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு அப்படின்னு ஒன்று வைக்கிறாங்க. நம்ம குரூப் ஃபோருக்கு இல்லை, மற்ற எக்ஸாமுக்கு. சரிங்களா? இப்போ ஒரு வருஷத்துக்குன்னு பார்த்தோன்னா முப்பதுலேருந்து நாற்பதுக்கு எக்ஸாம் வரைக்கும் நடக்கும். இல்லை இருபதுலேருந்து முப்பது எக்ஸாம் நடக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த இருபதுலேருந்து முப்பது எக்ஸாம்னா நம்ம குரூப் ஃபோருக்கு தான் தமிழ் இருக்குது. அதேமாதிரி குரூப் டூக்கு தமிழ் இருக்குது. குரூப் எயிட்டு, குரூப் த்ரீ ஏன்னு ஒரு குறிப்பிட்ட எக்ஸாமுக்கு தான் தமிழ் நூறு கொஷின்னு இதே சிலபஸ் இருக்கும். மற்ற எக்ஸாம் எல்லாத்துலேயுமே இலக்கணத்தில் இருபத்தோரு தலைப்பு கொடுத்துருக்காங்க இல்லையா, அதை தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுன்னு வைக்கிறாங்க. அப்போது ஒரு வருஷத்துக்கு ஒரு இருபது எக்ஸாம் நடக்குதுன்னா இந்த குரூப் ஃபோர்லாம் தவிர்த்து இந்த சிலபஸ் இருக்கு இல்லையா, அந்த தமிழ் சிலபஸை தவிர்த்து ஒரு இருபது எக்ஸாம் நடக்குதுன்னு வச்சுங்க. ஒவ்வொன்றுலையும் நூறு நூறுன்னு இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுன்னு வைக்கிறாங்க, இலக்கணம் சார்ந்த. ஓகேவா? அப்படின்னும் போது இப்போ பிரித்து எழுதுங்கன்னா ஒரு எக்ஸாமுக்கு ரெண்டு கேள்வின்னா ஒரு வருஷத்துக்கு நாற்பது கொஷின் வருது. இந்த நாற்பதுல இந்த சிக்ஸ்த்துலேருந்து எயித்து வரைக்கும் கண்டிப்பாக என்னவா இருக்கும், ஒரு இருபது முப்பது கேள்விகள் இருக்க வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இருபதாவது இருக்கு. ஏன்னா நமக்கு பிரித்து எழுத பொறுத்த வரைக்கும் இங்கே தான் அதிகமாக இருக்குது. அப்படின்னும் போது நான் அந்த கொஷின்லாம் உங்களுக்கு வந்து ஆன்லைன் டெஸ்ட்டாக கொடுக்க போகிறேன். ஓகேவா? ப்ரீவியஸ் இயர் கொஷின்னு. அப்போது இப்போ இதுக்கு நேராக இது கேட்டிருக்காங்கன்னா இந்த கேள்வி நீங்கள் எழுதி வச்சுக்கலாங்க. புரியுதுங்களா? ஸோ இப்போ இந்த கேள்வி கேட்டிருக்காங்கப்பா அப்படின்னா இங்கே வந்து எப்படி கொஷின் கேட்டிருக்காங்க அப்படின்னு நம்ம கொஷின் இங்கே எழுதி வச்சுக்கலாம். அது அதான் மேபி பிரிண்ட் போட்டால் நான் சொல்ல வரேன். இல்லைன்னா நாங்கள் இங்கே இடத்துல ஃபுல் பண்ண போகிறோம். மேபி நீங்கள் பிரிண்ட் போட்டு வச்சுருந்தீங்கன்னா அதை எழுதி வச்சுக்கலாம். புரியுதுங்களா? அதனால தான் இந்த கேப் விட்டுருக்கோம் ஃப்யூச்சருக்காக. சூப்பருங்க. ஸோ அப்போ இதே இடத்துல முடிச்சிடலாம். சரிங்களா? கண்டிப்பாக இந்த நோட்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய இதாக இருக்குது. இது அழகாக ஒருங்கிணைச்சாச்சு. இதுக்கு அடுத்தது பாக்ஸ் இருக்கும், அதை தனியாக ஒருங்கிணைப்போம். அதுக்கப்புறம் என்னென்ன இருக்குதோ பிரித்து பிரித்து மார்க்கை ஸ்கோர் பண்ண தான் பார்க்கணும். வரி வரியாக படிக்கிறதுன்றது பெஸ்ட் கிடையாது. இதை படித்தா ரெண்டு கேள்வியா தூக்கி போட்டுரு, அடுத்தது ஒரு நோட்ஸ் கொடுக்குறோமா அதில் வந்து ஒரு மூணு கேள்வியா அப்படி தூக்கி போட்டுரு, அப்படி தான் பார்க்கணும். சரிங்களா? சரிப்பா. ஸோ அடுத்தடுத்த நோட்ஸ்லாம் அதை பற்றி டீட்டெயிலாக பார்த்துக்கலாம். முதல்ல இது எப்படி டவுன் டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்தீங்கன்னா இந்த Telegram குரூப்புக்கான லிங்க்லாம் கொடுத்துருந்தேன்ல, அப்படியே கொஞ்சம் கீழே வாங்க. கீழே வந்தீங்கன்னா P D F அப்படின்னு எழுதி வச்சுருப்பேன். என்ன எழுதியிருப்பேன்? வெறும் P D F அப்படின்னு எழுதி வச்சுருப்பேன். இதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் போனால் ஒன்றும் இருக்காது, ரெண்டு விளம்பரத்து நடுவில் டவுன்லோடு இயர் அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணால் ஒரு பதினஞ்சு செகண்ட் வெயிட் பண்ணுங்கள். பதினஞ்சு செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். ஒன்று உங்களுக்கு தெரியலனா மொபைல் கேரியில் போய் பார்த்தீங்கன்னா இந்த P D F இருக்கும். சரிங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த நோட்ஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். கூடவே வாங்க, அரசு வேலையோடு போங்க. Bye brother and sister.